ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எவிக்ஷன் யார் இருக்கும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுடைய டெசிஷன் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பட் இருந்தாலும் பிக் பாஸ்லேருந்து இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஒரு லட்டா ரெண்டு லட்டா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் நிலையில் நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. யோ என்னையா ஒரு எவிக்ஷனா ரெண்டு எவிக்ஷனா நோ எவிக்ஷனா அப்படின்ற மாதிரி குழப்பாதையா, நீ காலங்காத்தாலே வந்து ஆரம்பிச்சிட்ட அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ நமக்கு வர அப்டேட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நோ எவிக்ஷன் அப்படிங்கிறது அது ரூமர் தான். அது வாய்ப்புகள் மிக மிக கம்மி. நிறைய பார்க்குறேன் நானே, நோ எவிக்ஷன் இருக்கும் நோ எவிக்ஷன் இருக்கும், அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து மிடில் இருக்கும். ஸோ இப்போ வந்து நோ எவிக்ஷனு அது புயல் காரணமாக ஏதாவது ஒரு எவிக்ஷன் பண்ணுவாங்க அந்த மாதிரி தான் இருக்கே தவிர இப்போ திடீர்னு இருக்க ஒரு இதை வந்து நாங்கள் ஏன்டா வந்து சாத்தணும் அப்படின்ற மாதிரி அப்படிலாம் வந்து நோ எவிக்ஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து கிடையவே கிடையாது. ஒன்று ரெண்டு எவிக்ஷனு, இன்னொன்று ஒரு எவிக்ஷன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க பிக் பாஸில் கிரியேட்டிவ் டேரக்டரோட ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு. ஸோ அவர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அன்புக்கரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சனை தம்ப்நெயில் வச்சு போட்டிருக்காங்க கேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு கேம் ஓவர் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாமா இல்லை வெறும் ரோஸ்ட் மட்டும் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ முக்காவாசி எனக்கு தெரிஞ்சு பிரஜன் அவர்கள் த்ரெட்டன் பண்ணுறார் அப்படிங்கிறது தான். அப்படின்னு பார்த்தா எஃப்ஜே இதோட பயங்கரம் பண்ணியிருக்கானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் எஃப்ஜே வந்து வார்த்தை விட்டுருக்கான். பட் இது வந்து மிரட்டுறது லிட்ரலாக வெட்டிதான் குட்டிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவை சொல்லிட்டு போயிட்டான். இவன் வந்து லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சுபிக்ஷாவாக இருக்கட்டும், வியானாவாக இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் இவன் வந்து நான் வந்து கப்புள் அந்த ஒரு இதில் இருக்கேன், விஜய் சேதுபதி என் மச்சான் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளில் வந்து இருக்கான் பார்த்தீங்களா. அந்த திமிரை விஜய் சேதுபதி அவர்கள் அடக்குவாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஸோ நம்ம கிரியேட்டிவ் டைரக்டர் டீம் வந்து போட்ட மாதிரி நம்ம பிரஜனை வந்து அடிச்சு சாத்தி விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் எடுக்க மாட்டார். பிரஜன் தான் கடைசியாக இருந்தால் கூட, அவர் கார்டை மொதல் எடுத்து வச்சிருந்தா கூட, வியானா வந்து ரெண்டாவது இருந்தால் கூட கண்டிப்பாக வியானா தான் மொதல் தூக்குவாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜனை வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வட்டம் பிரஜனுக்கு வந்து ஒரு ஹெவியான ஒரு வார்னிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அவ்வளவுதான். மற்றபடி அவன் வெளியே போவான் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கணிக்கவே முடியாது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அவங்களுக்கு வந்து காசு இல்லை அப்படிங்கிறது இப்போ லைவ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாண்ட்ரா வந்து ரொம்ப புலம்பிட்டு இருந்துச்சு. என் புருஷன் வந்து இந்த மாதிரி வேலைக்கும் போகல, அவனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்கல, ஜொமேட்டோலாம் ஓட்டிகிட்டு இருந்தான் ஒரு டைமில். அந்த லெவலுக்கு வந்து மோசமாயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து காசு கட்ட முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்துருக்கனால தான் நான் மொதல் அப்ளை பண்ணேன். அதுக்கடுத்து என் புருஷனும் வந்துட்டாரு. ஸோ இது வந்து எங்களுடைய ஃபினான்ஷியல் கிரைசிஸ்க்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதிக்கு இது தெரியும்.
உடனே பிரச்சனை எடுத்துட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்காது. இவன் தான் ஓட்டு வந்து அவருக்கு இல்லை, அவர் தான் கடைசி இருக்கார் அபிஷியல் அப்படிங்கிறது அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஹோஸ்ட்டுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. உடனே நீங்கள் கேட்கலாம், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. நம்ம 7 வருஷம் 8 வருஷம் பிக் பாஸ் வந்து பண்ணுறோம், ஓகேவா? அதில் வந்து நம்ம உள்ள பேசின வரைக்குமே ஹோஸ்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ ரெட் கார்டு ரிவர்ட் பண்ணுறதுக்கும் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கும் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஹோஸ்ட்டுக்கு ஒரு சில வந்து பாலிசிஸ் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. மக்களுடைய ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேலிடாக இருந்தால் எடுத்துருவாங்க, இல்லை கேமுக்கு அது தேவை, இல்லை ஹோஸ்ட் வந்து அதை ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் கூட போகலாம். அந்த மாதிரிலாம் பேனல்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, யாராலையும் மறுக்கவும் முடியாது, சரிங்களா? ஸோ அது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு எம்ப்ளாயை வந்து ஹையர் பண்ணல அப்படிங்கிறதுக்கு அதுக்கே நான் 1008 பேர் வந்து யோசிக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஹையர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். பட் அவனை வெளியே தூக்குறதுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்கள் பேசணும், சும்மா வந்து டக்குன்னு தூக்கிட முடியாது. ஓகே, அந்த மாதிரி தான் இதுவும். இந்த கேமில் மக்களுடைய ஓட்டு வந்து ஒரு தீர்மானமாக இருந்தாலும் மக்களுடைய ஓட்டின்படி இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கலை அப்படிங்கிறத நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கோம், இப்போ சொல்லலை. ஸோ அதனால் பிரஜனுக்கு வந்து ஹெவி ரோஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. மற்றபடி வேறு ஒரு வெங்காயம் இருக்காது. வியானா இல்லை ரம்யா, இந்த ரெண்டு பேரில் யாராவது தூக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு வியானா விஜய் சேதுபதி தூக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். Because Viana வந்து அனலைசிங் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல. அதுக்கடுத்து அரோராவும் ஓட்டு வந்து நல்லா இருக்கு, பார்த்துட்டு இருக்க முடியுது. ஸோ இதில் வந்து குரூப்பில் டூப்பு வந்து பார்த்தீங்கன்னா அமித் தான். அமித் இப்போ தான் வந்திருக்காருங்கிற அந்த ஒரு உரிமை வழங்கப்பட்டாலும் எனக்கு தெரிஞ்சு ஓட்டிங் படி பிரச்சனை காப்பாற்றணும்னு நினச்சாங்கன்னா அடுத்து ஓட்டிங்கில் லாஸ்ட்டாக இருக்கிறது வியானா தான். அப்புறம் தான் ரம்யா, சுபிக்ஷா, அமித் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வராங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வியானா தான் அடுத்து வந்து எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அது நான் வந்த பிறகு உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இது வந்து எதுக்கு இந்த வீடியோனா, பிக் பாஸ் நம்ம ஷோ நடத்துகிறவங்களே வந்து இந்த மாதிரி வந்து போட்டு போகிறப்ப மேபி ஒரு டவுட் வந்திருக்கும் எல்லாத்துக்குமே, இது வந்து கண்டிப்பாக தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து என்ன பண்ணுற போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அதற்காகத்தான் ஒரு கிளாரிட்டி தான் அந்த video. Hope this video clarified அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மீண்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கு இருக்குது, அமித்துக்கு இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு இருக்குது. இந்த 3 பேரை யாராவது தூக்குவாங்க அப்படிங்கிறது தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஹோஸ்ட் வந்து என்ன டிசிஷன் எடுக்கிறாரு. அதான் அவர் எடுக்கிற டிசிஷன் தான் ஃபைனல், நம்ம எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you.